வணக்கம் நண்பா. பாம்பன் பாலத்திலிருந்து 29 நவம்பர் 2025 ஈவினிங் 3:50 PMக்கு நம்ம பாலத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருந்து இப்போதைக்கு நம்ம வந்து கேப்சர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? என்ன கண்டிஷன்னு ஆக்சுவலாக நம்ம வீடியோ வந்து மார்னிங் ஈவினிங்னு ஒரு 4 நாளாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் யாரெல்லாம் ஈவினிங் அப்டேட்டுக்கு இன்றைக்கி வெயிட் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். காற்று எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆனால் என்னென்னா, காலையில் நம்ம வீடியோ கொடுத்தோமா, அதில் இருந்து 1, 2 மணி வரையவே காற்றோட அந்த தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. அதோட போர்ட் மெயிலோட எம்டி ரேக் எல்லாத்தையுமே ராமேஸ்வரம் கொண்டு வந்துட்டாங்க.
நவம்பர் 2025 12:45 மணிக்கு.
ஓகேங்களா? நான் நினச்சேன் சரி வரவும் அவ்வளோதான், காற்று வந்து கொஞ்சம் கம்மியாயிரும் அப்படின்னு. மறுபடியுமே ஈவினிங் ஒரு 4, 4:30 மணிலேருந்து அகெயின் கூட ஆரம்பிச்சிருச்சு. மழை நல்லா ஹெவியாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அதாவது ஹெவியான மழைனா எப்படின்னா கண்டினியூவாக பேஞ்சிக்கிட்டே இருக்கு, ஒரு சாரல் மழை மாதிரி. அதனால் எங்கேயுமே போக முடியல. இப்போதைக்கு கோயிலாக இருக்கட்டும், அதாவது ராமநாத சுவாமி கோயில், தனுஷ்கோடி, குந்துகால் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு நீங்கள் டூரிஸ்ட்டாக உள்ளே வரீங்கன்னா தயவு செஞ்சு வர வேண்டாம். ஏன்னா எங்கேயும் எதுவுமே நீங்கள் போய் பார்க்க முடியாது, எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்கு. இது 29 நவம்பர் 2025 4 மணி வரைய. ஓகேங்களா? இப்போதைக்கு இருக்கிற அப்டேட்டுங்க. சரிங்களா? அதனால் தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. இன்னுமே ட்ரெயின் வந்து சர்வீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகலை. எம்டி ரேக் மட்டும் கொண்டு வந்தாங்க. அப்போதைக்கு கம்மியாயிருச்சு, மறுபடி கம்மியாக தான் ஆகும்னு நினச்சி கொண்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. பட் அகெயின் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது தெரியலை. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பஸ் சர்வீஸ் எப்போதுமே அவைலபிள் இருக்குது. எல்லா சுற்றுலா தலங்களுமே க்ளோஸ் தான். அதனால் இப்போதைக்கு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு கேன்சல் பண்ணிடுங்க. வந்து பிரயோஜனமே இல்லை. நீங்கள் எங்கேயுமே போய் சுற்றி பார்க்க முடியாது. அவ்வளவுக்கு காற்றடிக்கி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இது கொஞ்சம் ஸ்டேபிளாகவும் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ அப்டேட் கொடுப்பேன். எல்லாமே ஓப்பன் ஆகவும் ட்ரெயின் சர்வீஸ் ரன் ஆகவும். அதனால நம்ம சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷனை உங்களுக்கு தெரியப்படுத்தியாச்சு. யாரெல்லாம் இந்த ஈவினிங் அப்டேட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா 4-5 நாளாக நம்ம இந்த புயலோடையே கண்டினியூவாக பாம்பன் பாலத்தில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மார்னிங் ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் கேட்டேன். சரிங்களா நண்பா? ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி டிட்வா புயலோட அப்டேட்டுக்கு நம்மளோட சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிறங்க. நம்மளோட ஐலாண்டில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. பாய் நண்பா.